திருச்சிற்றம்பலம். சீரார் பவளங்கால், சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏராரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியானான் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராகத் தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆராமுதின் அருள்தாளிணை பாடி, ஆராமுதின் அருள்தாள் இணை பாடி போரார் வேர்க்கண்மடவீர், போரார் வேர்க்கண்மடவீர் பொன்னூசல் ஆடாமோ, பொன்னூசல் ஆடாமோ. திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: போரில் சிறந்து விளங்கும் வேல்படை போன்ற கூரிய கண்களை உடைய இளமை நிறைந்த மங்கையரே, அழகிய பவளத்தால் கால்கள் நட்டு முத்துக்களை கோத்து கயிறாக்கி பொன்னின் அழகு மிளிரும் பலகை அமைத்து கயிறுகளால் கட்டி அதன் மீது திருமால் முயன்றும் காண முடியாத பாதங்களை கொண்ட உத்தரகோசமங்கை இறைவன் நாயினும் இழிந்த எனக்கு என்றும் நிலைத்து தங்கும் இடமாக அருள் புரிந்தான். அருள் வடிவினனாக உள்ள அப்பரமனின் திருத்தாள்கள் இரண்டினையும் புகழ்ந்து அவனை ஊசலாட்டி மகிழ்வோம் வாருங்கள். திருச்சிற்றம்பலம்.